பிரபல இயற்பியல் விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், உளவியல் விஞ்ஞானி சிக்மண்ட் ஃப்ராய்டு, பொருளாதார தத்துவத்தை, சாமானியனுக்கான பொருளாதார தத்துவத்தை, பொது உடைமை தத்துவத்தை உருவாக்கிய காரல் மார்க்ஸ், இப்போ இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்குடைய நிறுவனர் ஜுகர்பெர்க், கூகுளுடைய நிறுவனர் லேரி, இன்னும் பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது. நீங்கள் யூதர்களுடைய தொடர்பு இல்லாமல், யூதர்களுடைய சார்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த பொருளுமே இல்லை. அரசியல், டெக்னாலஜி, விளையாட்டு, சினிமா, நிறைய அமைப்புகளில் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறது கூட அந்த யூதர்கள் தான் இருக்கிறாங்க. யார் இந்த யூதர்கள்? யார் வேணாலும் யூத மதத்துக்கு மாற முடியுமா? இந்த யூத மதம் எங்கு தோன்றியது? அவர்களுடைய தத்துவம் என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக நாடுகளில் எத்தனை பேர் யூத பணக்காரர்கள் இருக்கிறாங்க? இதை பற்றியெல்லாம் முழுவதுமான இந்த வீடியோவில் பார்க்கலாம். யூதர்களின் வரலாறு வாங்க பார்க்கலாம். மனிதன் என்பவன் கூட்டமாக வாழக்கூடியவன். தான் சார்ந்த, தன்னை சார்ந்த, தன்னை போல இருக்கும் ஒரு மத நம்பிக்கையோ, மொழியோ, இனத்தையோ, நிறத்தையோ சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டமாக மக்கள் வாழக்கூடியவங்க. மனிதன் வந்து ஏதாவது ஒரு கூட்டத்தோட சார்ந்து தான் வாழ வாழ்கிற மாதிரி தான் வரலாறு முழுவதுமே இருக்குது. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா யூதம் என்பது ஒரு இனமா மதமா அப்படின்னா, இப்போ இஸ்லாம் அப்படிங்கிறது இஸ்லாம் மதம், கிறித்துவம் அப்படிங்கிறது கிறித்துவ மதம், இந்து அப்படிங்கிறது இந்து மதம். ஆனால் யூதம் யூதம் மதம் அப்படிங்கிறது அது மதம் மட்டும் இல்லை, இனத்தையும் சார்ந்தது. அதாவது யூத மத தத்துவங்களை, யூத மத ஆன்மீக போதனைகளை பின்பற்றுபவர்கள் அனைவருமே யார் வேண்டும்னாலும் யூத மதத்துக்கு மாறலாம். ஆனால் அந்த இன மத தனி அதுவும் தனியாகவும் பின்பற்றிட்டு வராங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய ஒரு யூத தாய் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது இன வழியாக அவங்க வந்து யூத மதத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. வேறு மதத்திலிருந்து யூத மதத்துக்கு மாறினாலும் கூட அதில் சின்ன ஒரு கான்ட்ரவர்சியான பிரச்சனைகளாக இருக்குது. அதாவது அவங்க வந்து ஒரு செகண்ட் கிளாஸாக தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த முழுவதுமான யூத மதம் அப்படிங்கிறது, யூத இனம் அப்படிங்கிறது, அவங்க தாய் வழி மதர் வந்து பார்த்திங்கன்னா யூத பெண்மணியாக இருக்கணும். அவங்களுடைய தாய் வந்து யூத பெண்மணியாக இருக்கணும். அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் மட்டும்தான் காலம் காலமாக யூத மதத்தை பின்பற்றிட்டு வராங்க. அதுதான் யூத இனம், இனமும் அதில் இருக்குது, அதை யூத ம மதமும் அதில் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், மதம் மாறலாம், ஆனால் அதில் வந்து நீங்கள் யூத மதத்துக்கு மாறுவது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. அவங்க ரொம்ப ஒரு கடினமான உங்களுக்கு இந்த ஆன்மீகத்தில் எல்லாத்தையும் நீங்கள் வாழ்க்கை முறையிலையும் அவங்களுடைய வேத நூல்களை முழுவதுமாக படிக்க சொல்லுவாங்க. அதற்கான பயிற்சிகள்லாம் மிக கடினமானதாக இருக்கும். அந்த ஆன்மீக தலைவர் ரப்பி அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவர் நீங்கள் அவரை தான் ஃபஸ்ட்டு நம்ம அணுகணும். அவர் நம்மளுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாரு. அது இல்லாமல் அவருக்குண்டே அங்கே ஒரு நீதிமன்றம் இருக்கும். அந்த ரப்பிகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் இருக்கும். அதில் விசாரணை நடக்கும். இவரை வந்து யூத மதத்துக்கு சேர்த்திக்கலாமா அப்படின்னு சொல்லி விசாரணை நடக்கும். இதெல்லாம் தாண்டி தான் வந்து ஒரு யூத மதத்துக்கு மாற முடியும். ஸோ அது யூதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன ரீதியாகவும் பின்பற்ற வந்துட்டுருக்கு. யூதம் அப்படிங்கிறது மதம், அதாவது வேற்று மத மனிதர்களும் யூதம் சார்ந்து பிறப்பால் யூதம் இல்லாதவர்களும் அதில் இணைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது ஒரு இரண்டாம் தரமாக தான் அவங்கள வந்து அங்கே ட்ரீட் பண்ணுறாங்க. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் யூத அறிஞர் maimonides அப்படிங்கிறவர் ஒரு பதிமூன்று கோட்பாடுகளை வந்து தொகுக்கிறார். இந்த பதிமூன்று கோட்பாடுகளை பின்பற்றுபவர்கள் தான் யூதர்கள். யூதராக இருப்பவர் பிறப்பாலையும் இனத்தாலையும் வேறு மதம் மாறி யூதமாக வந்தாலும் இவர்கள் இந்த பதிமூன்று விஷயங்களை வந்து தீவிரமாக நம்பணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த பதிமூன்று என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல் வந்து கடவுள் இருக்கிறத நம்பணும். நாத்திகத்துக்கு இங்கே இடமில்லை, கடவுள் இருக்கிறத நம்பணும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அந்த கடவுள் வந்து முழுமையானவர், நிகரற்றவர், ஒரே ஒருவர் அப்படிங்கிறத நம்பணும். ஒரு ஏகத்துவ கொள்கை தான், ஒரே கடவுள் அப்படிங்கிறத நம்பணும். இந்த ஒரே கடவுள் இருக்கிறார்ல, அந்த ஒரே கடவுளுக்கு பேர் வைக்கக்கூடாது. யூத மதத்தில் கடவுள்னால் கடவுள் தான், அந்த ஒரு கடவுள் தான், அதாவது ஒரு இறைவன். அந்த இறைவனுக்கு பெயர் வைப்பதற்கு கூட அங்கே அலோடு இல்லை. கடவுளை வந்து பார்த்து, ஏன்னா அந்த இந்த யூத மதம் தோன்றிய அந்த காலகட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, மனிதர்கள் வந்து நிறைய கடவுள்களை வணங்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட கடவுள், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு கட ஒரு கடவுள், ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு கடவுள், ஒரு இனம். அவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ, எதெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள்னால் சில பயன்கள் கிடைக்குமோ, அதை எல்லாமே அவங்க கடவுளாக வணங்கிட்டு இருந்த காலகட்டத்தினால இதற்கு முழுவதுமாக நேர் ஆப்போசிட்டாக தோன்றியதான் யூத மதம். ஸோ இந்த பல கடல் கடவுள் தத்துவத்திலிருந்து இந்த கடவுளுக்கு பெயர் வச்சா கூட அவங்கவுங்க விருப்பப்படி நிறைய பேர் வச்சுட்டு போயிடுவாங்கல்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் காட், அந்த காடு அந்த கடவுளுக்கு வந்து பெயர் கூட கிடையாது, கடவுள் அவ்வளோதான். இது வந்து யூத மதத்தில் ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை தத்துவம் இது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு வந்து உடல் கிடையாது அப்படிங்கிறத நம்பணும். அவருக்கு வந்து முழுமை, அவருக்கு உடல் இல்லை, அவர் எந்த ஒரு பௌதீக நிகழ்வுகளாலும் பாதிக்கப்பட மாட்டார், அவர் வந்து ஃபிசிக்கலாக எதுவும் வந்து அவருக்கு வந்து டேமேஜ் எதுவும் நடக்காது அப்படிங்கிறத நம் நம்பணும். கடவுளுக்கு வந்து ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை அப்படிங்கிறத நம்பணும். கடவுளை மட்டுமே வணங்கணும், அந்த கடவுளுக்கு வந்து இணை வைக்கக்கூடாது. வேறு ஒரு பொருளை பொருளை வந்து கடவுள்னு சொல்லி அதை வணங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. ஒரு பொருள் ஏதாவது பொருளவோ வேறு ஒரு உயிரினங்களவோ கடவுளுக்கு ஈக்குவலாக அவங்க வந்து வணங்கிடக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. இந்த பதிமூணு கோட்பாடுகளில் முக்கியமானது தான் அந்த ஒரே கடவுள். இதில் நம்ம சிலது மட்டும் முக்கியமானது பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இறந்தவர்களை உயிர் தெழுதல், மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இரண்டாவது, உலகம் வந்து சமாதானம் மற்றும் நீதியின் காலம், அதாவது உலகம் எண்டு இருக்குல்ல, இது எல்லா மதத்துலையும் இருக்குது. இந்து மதத்தில் கூட கலிகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க, கலிகாலம் முடியும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி வந்து இஸ் இஸ்லாத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இறுதி இறுதி காலம்னு சொல்லுவாங்க, கிறிஸ்துவத்துலேயும் வந்து இறுதி காலம்னு சொல்லுவாங்க. இதில் இவங்க இதில் யூத மதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இறுதி காலத்தில் ஒரு தூதர் ஒருத்தர் வருவார், அதை மேசியா அப்படிம்பாங்க. மே மேசியா வந்து ஒருத்தர் வருவார். அவரை அந்த இந்த கோட்பாடை நம்பணும், மேசியா ஒருத்தர் வருவார் அப்படிங்கிற விஷயத்த நம்பணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அந்த பதிமூணு கோட்பாட்டில் ஒரு கோட்பாடு. இன்னொன்று, வழக்கம் போல் எல்லா மத தத்துவத்திலையும் இருக்கக்கூடிய கெட்டவர்களுக்கு தண்டனையும் நல்லவர்களுக்கு வந்து வெகுமதியும் கொடுப்பாரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூத மதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோட்பாடு. ஸோ இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ எல்லா மதத்துலேயும் வந்து தான் தன்னுடைய கடவுள் மட்டும்தான் உண்மை, தான் சார் தான் மட்டும்தான் கடவுளினுடைய நம்பிக்கையாளன் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் இருக்கும். இந்த யூத மதத்துலேயும் அதே போல் ஒரு கருத்து இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, யூதர்கள் மட்டும்தான் கடவுளின் மக்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் நாங்கள் கடவுளினுடைய செல்ல குழந்தைகள் அப்படிங்கிறாங்க. எங்கனால கடவுள்கிட்ட நேரடியாக வந்து ஒரு ஒப்பந்தம் போட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. யூதர்களுடைய தூதர்களான ஆபிரகாம் மற்றும் மோசஸ் அப்படிங்கிற ஒரு கடவுள்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டவங்க, நாங்கள் கடவுள்கிட்ட ஒப்பந்தம் போட்டவங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அவங்களுடைய தீவிர நம்பிக்கை, அது அவங்களுடைய வரலாறு, கலாச்சாரம், இதெல்லாம் அதெல்லாம் அடையாளம், இதெல்லாம் வந்து அவங்க இது அவங்க எல்லாமே வந்து கடவுளுடைய செல்ல குழந்தைகள் அப்படிங்கிற போல தான் அவங்க வரலாறு முழுவதுமே இருக்கும்.
இதில் இன்னொரு ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் தான் கடவுளுடைய குழந்தைகள் அப்படின்னா உலகத்தை ஆட்சி செய்யும் பொறுப்பு, அதாவது இந்த மக்களை வழி நடத்தும் பொறுப்பு, மக்களுக்கு வழிகாட்டும் பொறுப்பு எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தீவிரமாக வந்து நம்புகிறாங்க. இப்போ நம்ம யூதர்களுடைய அந்த ஹிஸ்ட்ரிக்குள்ளே வந்துடலாம், வரலாறு. இது வந்து கிமு ஆயிரத்தி எட்நூறு கிறிஸ்து பிறப்பதற்கு ஆயிரத்தி எட்நூறு வருடத்திற்கு முன்பாக இருந்து தொடங்குது. இது ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு முக்கிய நபர்லேருந்து இந்த யூத வரலாறு தொடங்குது. அவர் வந்து கடவுள் அவருக்கு வந்து காட்சி கொடுக்குறார். ஆபிரகாம் அப்படிங்கிறவர் கடவுளை வந்து பார்க்குறாரு. கடவுள் அவருக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறாரு, நீ வந்து மெசபத்தோமியா, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீனம், இஸ்ரேல் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து நீங்கள் குடி போயிருங்க, குடி போயிட்டு அங்கே வந்து வாழுங்க அப்படின்னு சொல்கிறார். அவர் அந்த ஆபிரகாம் கூட ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. கடவுள் வந்து ஒரு அக்ரிமெண்ட், ஆபிரகாம் வந்து கடவுள்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறார். என்னன்னா, நீ என்னையை மட்டும், அதாவது இந்த ஒன் காட், இந்த ஒரு கடவுளை வணங்கக்கூடிய, என்னை மட்டும் வணங்கக்கூடிய இந்த தத்துவத்தை பின்பற்றி நீ வாழ்ந்த அப்படின்னா இந்த கானான் தேசத்தை வந்து அந்த தேசத்தை வந்து முழுவதுமாக உனக்கு உரிமையாக்கி தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் வந்து போடுறாரு. அது இல்லாமல் உன்னுடைய சந்ததி வந்து மிகப்பெரிய ச சந்ததியாக மாறும். அவங்க எல்லாமே வந்து இந்த நீங்கள் ஒரே கடவுள் தத்துவத்தை பின்பற்றி இந்த கடவுள் மேலே நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த தேசம் இருக்குல்ல, அந்த கானான் தேசம்னு சொல்லக்கூடிய அந்த தேசத்தில் உங்களுடைய சந்ததியர்கள் பெருகுவாங்க, நீங்கள் நல்லா வளமையாகவும் செழுமையாகவும் வாழலாம் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறமேட்டு அவங்க அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு வராங்க. இதற்கு அப்புறமேட்டு அந்த அந்த ஆபிரகாமுடைய சந்ததியர்கள் அங்கே பெருகி வாழ்ந்துட்டு வராங்க. இதற்கப்புறமேட்டு அந்த ஆபிரகாம் உடைய பேரன்கள் ஒருத்தருடைய யாக்கோப், அதனுடைய காலகட்டம் வந்துடுது. அது கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி கிமு ஆயிரத்தி முந்நூறு இந்த வருடம். இந்த ஆயிரத்தி முந்நூறு இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எகிப்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரோன் ஃபாரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர் இருக்கிறார். இந்த ஃபாரோன் அப்படிங்கிற பெயர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு கௌரவ பெயர் தான். அந்த பேரில் வந்து நிறைய மன்னர்கள் இருப்பாங்க. இங்கே எப்படி சேர சோழ பாண்டியன் இருப்பாங்க. அந்த மன்னர்களுடைய உண்மையான பேர் வேறு வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு கௌரவ பேர் மாதிரி. எகிப்தில் ஃபாரோன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர் வா வாழ்ந்துட்டுருக்கிறார், ஆட்சி செய்கிறார். அந்த எகிப்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபாரோன் அமைச்சரவையில் அந்த அரசாங்கத்தில் இந்த ஆபிரகாமுடைய பேரன் யாக்கோப்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, இந்த யாக்கோப் அப்படிங்கிறவருடைய யாக்கோப் அப்படிங்கிறவருடைய மகன் ஒருத்தர் யோசப். யோசப் அப்படிங்கிறவர் இந்த ஃபாரோனுடைய மன்னர் ஆட்சிக்கு கீழே வந்து ஒரு அங்கே ஒரு அரண்மனையில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறார்.
அது அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாரோன் அவருக்கு அந்த மன்னருக்கு வரக்கூடிய கனவுகளுக்கெல்லாம் இவர் வந்து விளக்கம் சொல்கிறார். இந்த யோசப் அப்படிங்கிறவர் வந்து விளக்கம் சொல்கிறாரு. இவர் இந்த கனவுல விளக்கம் சொல்கிறதுல ரொம்ப ஒரு திறமையான நபர் இவர், இந்த யோசப் அப்படிங்கிறவர். அதனால அவரை கூட்டிகிட்டு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுக்குறாரு. ஒரு தடவை இந்த யோ அந்த ஃபாரோன் மன்னருக்கு ஒரு கனவு வருது. அந்த அந்த கனவுக்கு விளக்கமாக வந்து இந்த யோசப் என்ன சொல்கிறாருன்னா, எகிப்தில் மிகப்பெரிய ஒரு பஞ்சம் வரப்போகுது, ஏழு ஆண்டு பஞ்சமாக இருக்கும், ஏழு ஆண்டு வந்து வளமையாக நல்லா விளைச்சல் நல்லாயிருக்கும், மாறி மாறி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பஞ்சத்தை ஒரு முன்னறிவிப்பு, யாருக்கு அந்த அரசருக்கு வந்த கனவுக்கு முன்னறிவிப்பாக வந்து யோசப் வந்து சொல்கிறார். ஸோ இந்த கனவு இந்த இந்த முன்னறிவு முன்னறிவு அறிவிப்பின்படி அவர் வந்து அந்த மன்னர் வந்து உஷாராகிட்டு இந்த பஞ்சம் வருவது முன்கூட்டியே அறிஞ்சு நிறைய தானியங்களை சேகரித்து வச்சு அந்த மக்களை பஞ்சத்திலிருந்து பாதுகாத்துறாரு. அதனால அந்த யோசப் அப்படிங்கிற ஒரு அந்த யாக்கோப்புடைய மகன் யோசப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எகிப்தில் முக்கியமான அந்த அரண்மனையில் ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து கொடுக்கப்படுது. இந்த பஞ்சம் வந்துச்சுல, அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல், அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆபிரகாமுடைய சந்ததிகள் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தக்கூடிய பாலஸ்தீனம் இஸ்ரேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆபிரகாமுடைய பேரன் யோக்கப்புடைய இருக்க இருந்தாங்களே, அதாவது இந்த யோசப்புடைய தந்தை, அந்த பகுதியிலையும் பஞ்சம் ஏற்பட்டதுனால அவங்க எல்லாமே குடிபெயர்ந்து எகிப்துக்கு வராங்க. இந்த யோசப் வந்து தன்னுடைய தந்தை யோக்கப் யோக்கப் ஃபேமிலியிலேருந்து பிரிஞ்சு வந்தது, அது ஒரு தனி ஸ்டோரி. இதனால் டோட்டலாக ரொம்ப விளக்கமாக சொன்னோம்னா ரொம்ப லென்த்தியாக போகும். அந்த த யோசப் வந்து தன்னுடைய சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டு அவர்கள் வந்து அவர் தந்தை வந்து பன் மொத்தம் பன்னிரெண்டு குழந்தைகள் என்னமோ இருக்கிறாங்க. அந்த யோசப் மேலே மட்டும் தந்தை பாசமாக அதிகமாக வச்சுருக்கிறதுனால அந்த மற்ற சகோதரர்களை இவரை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டுறாங்க. அந்த கிணத்துலேருந்து ஒரு அடிமை வியாபாரிகளை வந்து அவர் மீட்டுட்டு வந்து இந்த அரண்மனையில் வந்து வித்துடுறாங்க. இந்த அரண்மனையில் இந்த ஃப்ரோன் ஃபாரோன் அப்படிங்கிற அந்த எகிப்து மன்னருக்கு கீழே வேலை செஞ்சு இவர் நல்ல கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய திறன் இருக்கிறது அப்படிங்கிறதுனால இவர் வந்து அந்த மன்னருக்கு அந்த அரண்மனையில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். இந்த கட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கானான் தேசத்தில் இருக்கக்கூடிய யாக்கோப்புடைய குழந்தைகள், அதாவது இந்த யோசப்புடைய சகோதரர்கள், அந்த நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் வந்து ஒரு பொருளை விற்கிறதுக்கோசரம் வந்து ஒரு பாரம் குடும்பத்தை தன் குடும்பத்தினுடைய பாரம்பரிய ஒரு பொருளை விற்கிறதுக்கோசரம் இந்த எகிப்துக்கு வராங்க. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தன்னுடைய சகோதரர் இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் வந்து ஒன்று சேர்ற நிகழ்வு இருக்குது. இங்கே யோசப் வந்து அரண்மனையில் வந்து மிக ஒரு அதிகாரத்தில் இருக்கிறதுனால அந்த அங்கே யூதர்கள் அனைவருமே வந்து எகிப்துக்கு குடிபெயர்றாங்க. ஏன்னா இவர் இந்த யோ யோசப் அப்படிங்கிறவர் வந்து பார்வோன் மன்னருக்கு கீழே வந்து நல்லா அதிகாரமிக்க ஒரு பதவியில் இருக்கிற அப்படிங்கிறனால இவரை நம்பி வந்து அந்த எகிப்துக்கு வந்து குடி வராங்க. இந்த அந்த சொந்த இடத்த விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த கடவுள்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு நீங்கள் ஒரே கடவுளை தான் வணங்கணும், இந்த இடத்துல சந்ததி பெருகும், இந்த ஆட்சி இந்த மண்ணை ஆளக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்லாம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்கல்ல. ஆபிரகாம் போட்ட அக்ரிமெண்ட் எல்லாம் மீறி இவங்க எகிப்துக்கு வந்துடுறாங்க. பஞ்சத்துக்கும் தன்னுடைய அங்கே ஒரு யோசப் அப்படிங்கிற அதிகாரத்தில் அரண்மனையில் அதிகாரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் எகிப்துக்கு வந்துடுறாங்க. இந்த எகிப்தில் வந்த உடனே இங்கே எகிப்தில் இந்த யூதர்கள் வந்து நல்லா செல்வ செழுமையாக நல்லா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தோட தோரணையில் அவங்க வாழ்கிறாங்க. நிறையா செல்வாக்கு அவங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய எகிப்தில் அவங்களுடைய இனம் வந்து நல்லா நாளடைவில் பெருகி போகுது. ஒரு கட்டத்தில் வந்து வேற ஒரு ஃபார்வன் மன்னர் அங்கே வராப்படி அந்த யோசப்பு பற்றி தெரியாத அந்த மன்னர் மாறிடுறாங்கல்ல, மன்னர் மாறினதுக்கப்புறமேட்டு யோசப்பு பற்றி தெரியாத ஒரு மன்னர் வந்த உடனே இந்த எகிப்தில் இருக்கக்கூடிய யூதர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க தனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறதாகவும் தனக்கு தன்னை அழிப்பதற்கு முயற்சி பண்ணுறதாகவும் இவர் மக்களுக்கு மக்களுக்கு விரோதமானவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த எகி எகிப்தில் இருந்த யூதர்களை வந்து அடிமையாக்குறாங்க. அந்த அடிமைகளை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா எகிப்தில் இப்போ இருக்கக்கூடிய பிரமிடெல்லாம் கட்டப்படுது அப்படின்னு சொல்லிலாம் அந்த எகிப்தில் அந்த பிரமிடு கட்டுறதுக்கான பெரிய அந்த கற்களை உடைப்பதற்கு, அந்த கற்களை சுமந்துட்டு போகிறதுக்கு, கடினமான வேலைகள் செய்வதற்கு இந்த யூதர்கள் வந்து பயன்படுத்தப்படுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றாண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே அடிமையாக இருக்கிறாங்க. அங்கே நாங்கள் வந்து மிகப்பெரிய கடின கஷ்டப்பட்டோம், நாங்கள் நிறைய சோதனைக்கு உட்பட்டோம், கடவுள் எங்களை நிறைய சோதிச்சார், நாங்கள் அந்த எங்களுடைய உண்மையான அந்த கடவுள் எங்களுக்கு ஆபிரகாம் மூலியமாக வழங்கிய தேசத்திலிருந்து நாங்கள் வில விலகி விட்டுட்டு வந்ததுனாலையும் அந்த ஒரே கடவுள் தத்துவத்திலிருந்து நாங்கள் விலகி வந்ததுனாலையும் எங்களுக்கு கடவுள் நிறைய தண்டனை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவங்க இன்னும் கூட அந்த வரலாறு வந்து அப்படி தான் பேசப்பட்டுருக்கு. யூதர்கள் எகிப்தில் வந்து அடிமையாக இருந்தது மிகப்பெரிய ஒரு வரலாற்று தகவலாக அவங்களுக்கு இருக்குது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், நாங்கள் ரொம்ப எங்களை வந்து அடிமையை நாங்கள் நிறைய மக்களை வந்து அங்கே பலி கொடுத்தோம், நிறைய கற்கள் சுமந்தோம் அப்படின்னு சொல்லிலாம் அவங்க அதை அந்த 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 தகவலை வந்து அவங்க ரொம்ப முக்கியமான அவங்களோட ஹிஸ்ட்ரியில் முக்கியமான தகவல் இது. அவங்க வந்து கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த அடிமைத்தனத்துலேருந்து எங்களை மீட்டு கொண்டு வாங்க கடவுள், அப்படி கடவுளே எங்களை இந்த அடிமைத்தனத்துலேருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நூற்றாண்டு காலமாக தொடங்குது. யூதர்களுடைய காலகட்டத்தில் இப்போ தான் ஒரு முக்கியமான ஒரு கட்டம் வந்து தொடங்குது. அதாவது மோசே அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க இறை தூதராக நம்பக்கூடிய யூதர்கள் இறை தூதராக நம்பக்கூடிய காலகட்டம் இப்போ இந்த எகிப்தில் இப்போ தான் தொடங்குது. இந்த அடிமைத்தனத்திலேருந்து விடுவிக்க இவங்க ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. யார் இந்த யூதர்கள் வந்து எங்கள் அடிமைத்தனத்திலேருந்து எங்களை விடுவி அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுறாங்க. அந்த எகிப்திய மன்னர் வந்து இவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான்.
ஏன் அப்படின்னா இவங்க வந்து யூதர்கள் வந்து ஒரு மக்களுக்கு எதிரானவங்க, இவங்க வந்து எங்களுடைய மக்களை எங்கே அழிக்கிறாங்க, இவங்க வந்து மக்களுக்கு வந்து துரோகம் செய்கிறாங்க, ஆட்சிக்கு துரோகம் செய்கிறாங்க, இவங்க வந்து சதி வேலைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரோன் மன்னர் வந்து இந்த யூதர்களை வந்து இன்னும் கொடுமையாக நாளுக்கு நாள் ஆக ஆக அதிகமாக கொடுமைப்படுத்தப்படுத்த அவங்க வந்து பிரார்த்தனை செய்யப்போது கடவுள் வந்து மோசே அப்படின்னு சொல்லி ஒரு தூதரை வந்து கொடுக்குறாரு. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து முக்கியமான அந்த ஒரு ஸ்டோரி இது. அந்த மோசே அப்படிங்கிறவர் வந்து யூதர்களில் வந்து ஒரு குழந்தையை வந்து பிறக்குது. பட் ஆனால் இந்த ஃபாரோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனவுல ஏற்கனவே தெரிஞ்சிருது, வந்து தன்னை அழிப்பதற்கு வந்து ஒரு ஒரு க ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த முன்னெச்சரிக்கை இந்த பார்வோனுக்கு வந்த உடனே அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் பிறந்த எல்லா ஆண் குழந்தைகளையும் வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணுறாங்க. கொலை செஞ்சிடறாங்க. அதுலேருந்து தப்பிச்சு அந்த மோசோவுடைய தாய் என்ன பண்ணுறாங்க, அந்த மோசோ குழந்தையா இருக்கிற அது ஒரு கூடையில் வச்சு ஒரு ஆற்றுல ஆறு ஒரு நீர் ஓடையில் வந்து விட்டுறாங்க. இந்த பிறனுடைய பார்வோனுடைய மனைவி வந்து அந்த மோசோ அப்படிங்கிற அந்த குழந்தைய வந்து கண்டறிஞ்சு தனக்கு குழந்தை இல்லாத அப்படிங்கிறதுனால அந்த குழந்தையை தான் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இது கடவுள் தனக்கு கொடுத்த குழந்தை அப்படின்னு சொல்லி இதை வந்து வளர்த்துறா வளர்த்துறாங்க. ஸோ இதுவரையும் வந்து பார்த்த அந்த வரலாற்று தகவல்கள் எல்லாமே வந்து விவிலியம்னு சொல்லக்கூடிய புனித நூல்கள், அதாவது புனித நூல்கள் தான். அதாவது யூத மதத்தில் இருக்கிற புனித நூல்கள், கிறித்துவ மதத்தில் இருக்கக்கூடிய புனித நூல்கள், இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய புனித நூல்கள், இந்த நூல்களில் இருந்து தான் இந்த தகவல்கள் எல்லாமே சேகரிக்கப்படுது. இதற்கு வந்து தொல்லியல் ஆய்வோ, அதாவது இந்த ஆபிரகாம் அவர்கள் வாழ்ந்ததாக கால சொல்லப்பட்ட அந்த ஆயிரத்தி ஐநூறுலேருந்து கிமு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வருடத்திற்கு இடைப்பட்ட அந்த காலகட்டத்தில் தொல்லியல் ஆய்வுப்படி நிரூபிக்கப்பட்டதில்லை. ஆனால் இது ஒரு நாட்டுப்புற கதைகளாக வந்து வாய்மொழியாக கடந்து வந்திருக்கு. இந்த பொதுவாகவே இந்த நாட்டுப்புற கதைகள் எல்லாமே வந்து அதை தொல்லியல் ஆய்வுப்படி நிரூபிக்கிறது வந்து கடினம். அந்த காலகட்டம் வந்து ஒரு வெண்கல காலகட்டம்னு சொல்லுவாங்க. வெண்கலத்தால் வெண்கலம் வந்து புழக்கத்தில் இப்போ இருந்திருக்கு. ஆனால் இந்த வரலாற்று சம்பவங்களை குறிப்பிடப்படும் அந்த ஊரெல்லாம் இருக்குல்ல, அந்த ஊர், அந்த நகரம், அந்த பெயர்கள்லாம் வந்து உண்மையாலுமே இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இதுவரையும் பார்த்ததுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆபிரகாம் அந்த பீரியட்லேருந்து பார்த்துருக்கோம். அந்த ஆபிரகாம் பீரியடுக்கு முந்தைய காலம் வந்து பார்த்திங்கன்னா உலகம் எப்படி உருவாச்சு, இந்த ஆதாம் ஏவாள் எப்படி உருவானாங்க, அந்த அது அந்த அந்த கதைகள் வந்து தொடங்குது. இப்போ இந்த ஆபிரகாம் பீரியட்லேருந்து முக்கியமான காலகட்ட இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோசப் யோசப்னு சொல்லக்கூடிய அந்த எகிப்தில் மன்னருக்கு மன்னர் எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த பிரோன் மன்னர் மன்னர் அமைச்சரவையில் இருந்த ஜோசப் காலகட்டம், அந்த யோசப் காலகட்டம். அது அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்தவ பேரும் இஸ்லாம் பேரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் வேறு மாதிரி இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து யூத பேர்களே நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நான் அந்த அந்த கண்ணோட்டத்திலேயே தான் இந்த வீடியோ வந்து நான் தொகுத்துருக்கிறேன். அதனால தான் நான் கிறிஸ்துவ பேரும் இஸ்லாமிய பேரும் வந்து இதில் வந்து நான் இணைக்கல. ஸோ அந்த யோசப்புடைய காலகட்டம், ஆபிரகாம், யோசப், அடுத்தது வந்து மோசே. ஸோ இந்த மோசோவுடைய இது வந்து முக்கியமான காலகட்டம். ஆபிரகாம் எப்படி வந்து கடவுள்கிட்ட வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாரோ அதே மாதிரி மோசோ வந்து ஒரு கடவுள்கிட்ட ஒப்ப ஒப்பந்தம் போட்டு அந்த மோசோ வந்து அந்த எகிப்தில் அடிமையாக இருந்த யூதர்களை விடுவிச்சு கூட்டிகிட்டு வெளியில் போகிறதே அது அது ஒரு சுவாரஸ்யமான தகவல் நிறைந்தது. நிறைய அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அது. அந்த கடலை பிளந்து அந்த மக்களை கூட்டிகிட்டு போகிறது, அந்த க கடவுள்கிட்ட போய் அந்த ஒப்பந்தம் வாங்கிட்டு வர்றது, அக்ரிமெண்ட் வாங்கிட்டு வர்றது, அந்த பத்து கட்டளைகள்னு சொல்லுவாங்க. யூத மதத்தினுடைய புனித தத்துவங்கள் ஒன்று முக்கியமான அந்த பத்து கட்டளைகள்லாம் இந்த மோசோ மூலியமாக தான் கிடைக்கப்பெறுது. அப்புறம் மீண்டும் வந்து அவங்க அந்த இப்போ இருக்கக்கூடிய அந் அந்த இஸ்ரேல் அந்த இடத்துக்கு வந்து போய் சேர்றது, இது எல்லாமே ஒரு நீண்ட ஒரு ஒரு ஸ்டோரி இது. இதெல்லாமே நம்ம வந்து அடுத்த வீடியோவில் செகண்ட் பார்ட்டில் நம்ம வந்து பார்ப்போம். நம்ம இந்த ஸ்டோரி வந்து பார்த் இன்றைக்கி வந்து இந்த அந்த யூதர்கள் வந்து தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நோபல் ப்ரைஸு வந்து பார்த்திங்கன்னா இது வரையும் ஒரு நைன் ஹண்ட்ரட் சம்திங் நம்ம நோபல் ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் சம்திங் இரநூறுக்கு சொச்சம் பேர் வந்து நோபல் ப்ரைஸ் வாங்கினவங்க வந்து யூதர்களாக தான் இருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பில்லியனர்ஸ், அதாவது கோடீஸ்வரர்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப் டென்னாக இருக்கட்டும், டாப் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், அதில் வந்து பெரும்பாலானவர்கள் யூதர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த பணக்காரர்கள் எவ்வளோ முக்கியமானவங்க அப்படின்னா நம்முடைய தெருக்களில், நம்முடைய கிராமங்களில் ஏதாவது ஒரு திட்டங்கள் நிறைவேறணும் அப்படின்னா கூட, நம்மளுடைய ஊரில் திட்டங்கள் நிறைவேறணும்னா அந்த பணக்காரர்கள் முடிவு பண்ணால் தான் உடனடியாக நடக்கும். அவர்கள் தான் இப்போ நம்மளுடைய நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் தான் எந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டு வரணும், எங்கே பேருந்து நிலையம் வரணும், எங்கே ரயில்வே ஸ்டேஷன் வரணும், எங்கே ரோடு வரணும், சாலை போடணும்லாம் முடிவு பண்ணுறாங்க. கிராமங்களில் திருவிழா எப்படி நடத்தணும், திருவிழாவில் யாரை கூப்பிடணும் அப்படின்னு நிர்வகி நிர்வகிக்கிறது கூட அந்த ஊர் பணக்காரர்கள் தான். அப்போ உலகம் முழுவதும் உலகம் எப்படி இருக்கணும், உலகம் எப்படி இயங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது உலக பணக்காரர்கள் தான். அந்த வகையில் அந்த யூத பணக்காரர்கள் வந்து யூஎஸில் நூற்றி அறுபத்தி மூன்று பேர் இருக்கிறாங்க. இரண்டாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இஸ்ரேலில் வந்து முப்பத்தொம்போது பேர் இருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல வந்து ரஷ்யா இருக்குது. கவனிக்க வேண்டிய விஷயம், ரஷ்யாலையும் யூத பணக்காரர்கள் இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க. ஆனால் ரஷ்யா அமெரிக்கா இரண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு எதிர்நிலையில் இருக்கிற மாதிரி ஊடகங்கள் வந்து காண்பிக்கப்பட்டுருக்கும்.
ஆனால் வந்து ஒரு அந்த சேம் அதே ஒரே மதம் இனத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி கனடாவில் ஒன்பது பேர் இருக்கிறாங்க, பிரேசிலில் ஒன்று, ஹாங்காங்கில் வந்து ஒரு பணக்காரர் இருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து யூத பணக்காரர்கள் யாரும் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வரலாற்று முழுவதும் இப்போ இன்றைக்கி கூட உலகம் முழுவதும் யூதர்கள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தி இருக்கிறாங்க. உலகை ஆட்சி செய்யக்கூடிய நிறைய துறைகளாக இருக்கட்டும், அறிவியல் துறைகளாக இருக்கட்டும், நிறைய கலாச்சாரங்களாக இருக்கட்டும், கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், யூதர்கள் வந்து தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிறாங்க. இது வந்து அவர்களுடைய அறிவுத்திறன் இருக்குது, அதே சமயத்தில் அவர்களுடைய சூழ்ச்சி தந்திரங்களும் இருக்குது. அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உலகம் முழுவதும் பரவலாக பரவலாக போகிறாங்க. எல்லா அந்தந்த நிலத்தில் இருக்கக்கூடிய தத்துவங்களை உள்வாங்குறாங்க. அதில் வந்து தன் திரிபுகளை வந்து திணிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஒரே வீடியோவில் வந்து முழுவதுமாக நம்ம பார்க்க முடியாது. அடுத்த வீடியோவில் வந்து மோசவுடைய வரலாறு பார்க்கலாம். அதற்கப்புறம் முக்கியமான அந்த சாலமன் டெம்பிள் எப்படி இடிக்கப்படுதுன்னு பார்க்கலாம், எப்படி கட்டப்படுது, எப்படி இடிக்கப்படுதுன்னு பார்க்கலாம். அந்த சாலமனுடைய டெம்பிளுடைய ஒரு சுவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் இஸ்ரேலில் வந்து அது ஒரு வணக்க வழிபாட்டு தலமாக இருந்துகிட்ருக்கு. இதில் நம்ம குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உலகப்போர் உலகப்போரில் வந்து யூதர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த உலகப்போர் ஏற்படுவதற்கான யூதர்கள் எந்தளவுக்கு காரணமாக இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இதே மாதிரி இரண்டாவது உலகப்போர் அது அதில் யூதர்களுடைய பங்கு என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் இந்த ஜியோனிஸ் மூமெண்ட் ஜியோனிஸ் மூமெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து ஒரு அந்த உளவு தகவல்கள், தனக்கு தன்னை வந்து தன்னை முழுவதுமாக வந்து ஒரு உலக போலீஸாகவும் உலக பாதுகாவலனாகவும் மக்களை வழிநடத்தக்கூடியவராக யூதர்களை மாற்றிக்கிறதுக்கு அந்த ஜியோனிஸ் மூமெண்ட், அதாவது அது ஆரம்பிக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா யூதர்களை பாதுகாக்கிறதுக்கோசரம் ஆர ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது இன்றைக்கி வந்து எப்படிலாம் எங்கெல்லாம் ப்ளே பண்ணிகிட்ருக்குறாங்க, எப்படியெல்லாம் அது நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யூத வரலாறு இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுடைய வரவேற்பை பொறுத்து மீண்டும் வந்து இதனுடைய தொடர்ச்சியாக வந்து நான் வந்து அடுத்த வீடியோ நான் போடுறேன். நன்றி.